புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நடிகை லட்சுமி மேனனுடைய விவகாரம் தான் கடந்த சில நாட்களாக தமிழக மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை, குறிப்பாக ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. குடி போதையில் இந்த நடிகை லட்சுமி மேனனுக்கும் ஐடி ஊழியர் ஒருவருக்கும் என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும், ஐடி ஊழியர் தன்னிடம் தப்பாக நடந்துட்டார் அப்படின்ற மாதிரி லட்சுமி மேனன் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் மிக பெரும் திருப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. லட்சுமி மேனன் வசமாக சிக்கியிருக்காங்க. கூலிப்படை தலைவனுடன் லட்சுமி மேனனுக்கு என்ன தொடர்பு அப்படின்ற மாதிரி பல்வேறு அதிர்ச்சியான தகவல்கள் இந்த விவகாரம் தொடர்பாக வெளியாகி அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அப்படி என்ன நடந்தது? லட்சுமி மேனன் குடி போதையில், தலைக்கேறிய போதையில் என்ன செய்தாங்க அப்படின்ற மாதிரி லட்சுமி மேனனுக்கு நடந்ததை பற்றியும், லட்சுமி மேனன் சொன்ன விஷயங்களை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி நடிகை லட்சுமி மேனனை ஒரு நடிகையாக பிடிச்சவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பிரபல நடிகை லட்சுமி மேனனினுடைய நண்பர்கள் 3 பேர் ஒரு ஐடி ஊழியரை கடத்துனாங்க, காரில் கடத்துனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டாங்க. இதில் ஒருவரான மிதுன் மோகன் அப்படின்றவர். இந்த மிதுன் மோகன் பார்த்தீங்கன்னா நடிகை லட்சுமி மேனனுடைய 3 நண்பர்களில் ஒருவர். இந்த மிதுன் மோகன் கூலிப்படை உறுப்பினர் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் தான் தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. கடந்த 2011ஆம் ஆண்டு ரகுவின் தே ஸ்வந்தம் ரசியா அப்படின்ற மலையாள படத்தின் மூலமாக அறிமுகமானவங்க தான் இந்த லட்சுமி மேனன். அதன் பிறகு 2021ஆம் ஆண்டு சுந்தரபாண்டியன் அப்படின்ற படத்தில் நடித்தாங்க. 2012ஆம் ஆண்டே கும்கி அப்படின்ற படத்தில் நடித்து தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகி மிக பெரும் அளவில் தமிழ் ரசிகர்களிடம் புகழ் பெற்றாங்க இந்த லட்சுமி மேனன். இப்படியாப்பட்ட லட்சுமி மேனன் பார்த்தீங்கன்னா கடந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதி இரவு நடிகை லட்சுமி மேனன் தன்னுடைய நண்பர்கள் 3 பேரோட கொச்சி பானர்ஜி சாலையில் இருக்கக்கூடிய ஒரு மதுபான விடுதிக்கு போயிருக்காங்க. அங்கு ஆலப்புழாவை சேர்ந்த ஐடி ஊழியரான அலியார் ஷா சலீம் அப்படின்றவர் கூட இந்த லட்சுமி மேனனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு இருவரும் அங்கிருந்து கிளம்பி சென்றிருக்காங்க. ஆனால் சாலையில் வைத்து மீண்டும் இவங்களுக்குள்ளார பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. அப்போது அலியார் ஷா சலீம் தன்னுடைய காரில் வீடு திரும்பி கொண்டிருந்த போது தான் lakshmi menon மற்றும் அவருடைய நண்பர்கள் அவரை மற்றொரு காரில் பின்தொடர்ந்து சென்று வழிமறித்திருக்காங்க. அலியார் ஷா சலீமை காரிலிருந்து வெளியே இழுத்து தங்களுடைய காரில் ஏற்றியிருக்காங்க. அதன் பிறகு ஓரிடத்தில் அவரை இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. காரில் அவரை கொடுமைப்படுத்தினாங்க, சித்திரவதை பண்ணாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவம் பற்றி ஐடி ஊழியரான அலியார் ஷா சலீம் அப்படின்றவர் எர்ணாகுளம் வடக்கு காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்திருக்கிறாரு. அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் கண்காணிப்பு கேமரா காட்சிகளை பார்த்தபோது தான் நடிகை லட்சுமி மேனன் மற்றும் அவருடைய நண்பர்கள் இந்த ஐடி ஊழியரை தாக்குனாங்க அப்படின்றது உறுதியானது. அதன் பிறகு அனீஸ், மிதுன் மோகன் மற்றும் சோனோ மோல் இந்த 3 பேரையும் ஆட்கடத்தல், தாக்குதல், மிரட்டல் அப்படின்னுட்டு 3 பிரிவுகளின் கீழ் போலீசார் கைது செய்தாங்க, வழக்கு பதிவு செய்து. இந்த சம்பவம் நடந்ததுல இருந்து நடிகை லட்சுமி மேனன் தலைமறைவாக இருக்காங்க. காவல்துறையினர் லட்சுமி மேனனை தேடிய போது அவங்களுடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்திருக்கின்றது. இதற்கிடையே லட்சுமி மேனன் முன்ஜாமீன் கோரி கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தாங்க. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் செப்டம்பர் 17 வரை லட்சுமி மேனனை கைது செய்ய தடையும் விதித்திருந்தாங்க. இந்த வழக்குடைய விசாரணையில் கைது செய்யப்பட்ட இந்த மிதுன் மோகன் ஒரு கூலிப்படையை சேர்ந்தவன் அப்படின்றது போலீசாருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. ஏன்னா ஒரு கூலிப்படை உறுப்பினரான மிதுன் மோகனுக்கும் நடிகை லட்சுமி மேனனுக்கும் இடையே எப்படி பழக்கம் ஏற்பட்டது அப்படின்றது குறித்தும் தற்போது போலீசார் விசாரணையை தொடங்கி இருக்காங்க. சரி, ஐடி ஊழியர் தனக்கு என்ன நடந்தது, இந்த லட்சுமி மேனனும் அவருடைய நண்பர்களும் என்ன செய்தாங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. lakshmi menon இந்த விவகாரம் பற்றி என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இந்த விவகாரம் நடந்த உடனேயே lakshmi menon தலைமறைவாயிட்டாங்க. அதன் பிறகு கேரள உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீனும் தாக்கல் செய்தாங்க. அவங்க அந்த முன்ஜாமீனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரிலிருந்து வெளியே வந்த நபர் தன்னை வாய்மொழியாக திட்டியதாகவும், அது மட்டும் இல்லாமல் தனக்கு தொல்லை கொடுத்ததாகவும், அதனால தான் நாங்கள் இப்படி செய்தோம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய புகாரில் நடிகை லட்சுமி மேனன் சொல்லியிருக்காங்க. எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. லட்சுமி மேனனுடைய இந்த மனுவை விசாரித்த நீதிபதி குரியன் தாமஸ் லட்சுமி மேனனை கைது செய்வதற்கு இடைக்கால தடை விதித்திருந்தார். அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் கைது செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னதோடு மட்டுமல்லாமல் இந்த வழக்கு குறித்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு காவல்துறைக்கு நோட்டீஸும் அனுப்பியிருக்கின்றார். இந்த விவகாரம் தொடர்பாக லட்சுமி மேனன் பற்றி பல அதிர்ச்சியான தகவல்களும் தற்போது வெளியாகியிருக்கின்றது. அதாவது மாலை நேரத்தில் ஒரு நடிகை, அதுவும் பொது வெளியில் அத்தனை கேமராக்கள் சுற்றி இருந்தும் காரில் இருப்பவரை தாக்க போகிறாங்க அப்படின்னா சுய நினைவில்லாமல் லட்சுமி மேனன் இருக்கிறார் அப்படின்றது தான் இது உறுதிப்படுத்தியிருக்கின்றது. ஆமாம், தலைக்கு ஏறிய போதையில் தான் லட்சுமி மேனன் இவ்வளவு மோசமாக நடந்திருக்காங்க. ஏற்கனவே லட்சுமி மேனனுக்கு பெருசாக இப்போது பட வாய்ப்புகள் இல்லை. இப்படி சர்ச்சைகளில் அவங்க சிக்குவதால் இனி வாய்ப்புகள் வருவதும் கடினம். கேரள சினிமாவில் சர்ச்சைகள் அதிகமானால் ரெட் கார்டு தந்துடுவாங்க. இருந்தாலும் லட்சுமி மேனன், அதாவது இந்த தாக்குதல் விவகாரத்தில் லட்சுமி மேனன் பேசினால்தான் உண்மை என்னன்னு தெரிய வரும் அப்படின்ற மாதிரி கேரள சினிமா வட்டாரத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அந்த ஐடி ஊழியர் தவறாக பேசினார், தப்பாக நடக்க முயன்றார் அப்படின்ற மாதிரி லட்சுமி மேனன் தனக்கு என்ன நடந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
மேலும் லட்சுமி மேனன் பற்றி பயில்வான் ரங்கநாதன் பெரும் அதிர்ச்சியான ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்கிறார். தமிழில் வாய்ப்பு வராததற்கு, படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு வராததற்கு காரணம் என்னை பற்றி தப்பு தப்பாக பத்திரிகைகளில் எழுதிட்டாங்கன்னு லட்சுமி மேனன் ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு அப்படி சொல்லியிருந்தது இந்த பயில்வான் தான். ஒரு காமெடி நடிகருடைய பிறந்தநாள் பார்ட்டியில் பயங்கரமாக குடிச்சிட்டு தன்னை மறந்து இந்த லட்சுமி மேனன் கீழே விழுந்தாங்க. அவங்கள அதன் பிறகு கொண்டு போய் சேர்த்தாங்க சிலர் வீட்டில். இது உண்மை சம்பவம் தான். இதைத்தான் அன்னைக்கு இந்த பயில்வான் பத்திரிகைகளில் சொல்லியிருந்தார், அதாவது சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார். ஆனால் இந்த பயில்வான் தான் அன்னைக்கு தன்னை பற்றி தப்பாக சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி லட்சுமி மேனன் பயில்வான் மீது எகிரி இருந்தாங்க. அது நிரூபணமாகக்கூடிய வகையில், அதாவது அன்று லட்சுமி மேனன் பற்றி பயில்வான் குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடந்தாங்க அப்படின்ட்டு சொன்னது தற்போது உண்மையாகி இருக்கின்றது. இன்னைக்கு அது உண்மையாகிடுச்சு அப்படின்ற மாதிரி பலரும் பேசிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு பயில்வான் சும்மா இருப்பாரா? அன்னைக்கு நான் சொன்னது உண்மைன்னு இப்போ நம்புறீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னதோட மட்டுமல்லாமல், நடிகையை கடத்தி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க, நடிகை யாரையாவது கடத்தி கேள்விப்பட்டிருக்குமா? இப்போ அது நடந்திருக்கு. இதற்கெல்லாம் காரணம் அந்த லட்சுமி மேனனுக்கு கால்கட்டு போடாதது தான். அவருடைய பெற்றோர் எத்தனையோ முறை லட்சுமி மேனனை திருமணம் செய்து கொள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் லட்சுமி மேனன் அதற்கு மறுத்திருக்காங்க. லட்சுமி மேனனின் தவறான பழக்கத்துக்கு காரணம் அவருடைய நண்பர்கள் தான் அப்படின்ற மாதிரி அவங்களின் பெற்றோர்களுடைய வாக்கு மூலமாக இருக்குது. ஒரு நடிகையின் பழக்க வழக்கங்கள் நடைமுறையை பொறுத்து தான் அவங்களுக்கு வாய்ப்பு வரும். இந்த மாதிரியான விஷயங்களில் இவங்க ஈடுபட்டால் இனிமே அவங்களுக்கு தமிழில் இருந்து வாய்ப்பு வருமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி தான். மார்க்கெட் போய் மார்க்கெட் வந்த ஹீரோயின் லட்சுமி மேனன், அவங்களுக்கு ஒழுங்காக திருமணம் நடந்திருந்தால் இப்பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகளில் அவங்க சிக்கியிருக்க மாட்டாங்க. குடும்பம், கணவன், குழந்தை என்று அதில் கவனம் செலுத்தி இருப்பாங்க. லட்சுமி மேனனின் தோழிகள் தோழர்கள் சரியில்லை. அவங்க, அதாவது அந்த லட்சுமி மேனனுடைய கெரியர் கெட்டு போனதுக்கே காரணம் அவங்க தான் அப்படின்ற மாதிரி லட்சுமி மேனன் பற்றி அவங்களுக்கு நடந்த இந்த விஷயங்கள் எல்லாம் பற்றி பல்வேறு அதிர்ச்சியான தகவல்களை தற்போது வெளியிட்டிருக்கிறார். முழுக்க முழுக்க இந்த விவகாரத்தில் லட்சுமி மேனன் மேலே தான் தப்பு அப்படின்ற மாதிரியும் பைல்வான் சொல்லியிருக்கிறாரு. சரி, அந்த ஐடி ஊழியர் அப்படி பண்ணிட்டார்னு வச்சுக்கோங்க. லட்சுமி மேனனுக்கு பாரில் ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகை பாரில் இவங்களுக்கு என்ன வேலை? இவங்க பாருக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? இவங்கக்கிட்ட இருக்க பணத்துக்கு வீட்டிலேயே இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணி இருக்கலாம். ஆனால் கெட்ட நண்பர்களுடைய சகவாசத்தால் தற்போது லட்சுமி மேனன் சிக்கியிருக்காங்க. தவறான பழக்கத்துக்கும் அடிமையாகிட்டாங்க அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயமே. லட்சுமி மேனன் இந்த விவகாரத்தில் சிக்கியிருப்பதை பற்றியும், தலைக்கு ஏறிய போதையால் தான் இவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்றத பற்றியும் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய இந்த அதிர்ச்சியான தகவல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இந்த விவகாரத்தில் லட்சுமி மேனனுக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க? லட்சுமி மேனன் மீண்டும் இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுபட என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை எல்லாத்தையும் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லட்சுமி மேனன் விவகாரத்தில் என்ன நடந்தது அப்படின்ற முழு தகவல்களை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.